ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம gardening tour தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், அது நல்லா வந்திருக்கு. இதில் சிவப்பு முள்ளங்கி போட்டிருக்கோம். காய் பார்த்திங்கன்னா இதில் நல்லாவே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. சீக்கிரமாகவே இது ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிரும். நீங்கள் புதுசாக கார்டனிங் ட்ரை பண்ணுறீங்கன்னா முள்ளங்கியும் கீரையும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதில் சீக்கிரமாகவே நீங்கள் ஈல்டு எடுத்துடலாம். அதுலேயே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலும் வந்துடும். இன்னும் நம்ம நிறையா கார்டனிங்கில் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது நல்லாவே மோட்டிவேஷன் கொடுக்குங்க. அதுக்காகவே நீங்கள் கீரையும் முள்ளங்கியும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா. அடுத்ததில் புதினா போட்டிருக்கோம். இதில் எல்லாமே சமையலுக்கே யூஸ் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதுவுமே எடுத்துகிட்டு மண்ணை கிளச்சிட்டு வேறு ஏதாச்சும் சீட் போடுற பிளானில் இருக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேரலில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா வச்சுருக்கோம். பீட்ரூட் கொய்யா இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்லை. யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட இலையை பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க நார்மல் கொய்யாவை விட. ஸோ அதனாலேயே வாங்கி வச்சுருக்கு, பார்ப்போம் வருதா இல்லையான்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், கிளஸ்டர் பீன்ஸுன்னு சொல்லுவோம் இது. இது கொத்து கொத்தாதாங்க காய் வைக்கும். இதோட பூ பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் கலரில் இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். மற்ற காயை விட இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உங்களோட போன் ஸ்ட்ரென்த்துக்கு நல்லது, சுகர் லெவலுக்கு நல்லது, அதே மாதிரி கண்ணுக்கு நல்லது, ஹார்ட் டிசீஸ்க்குமே இது க்யூர் பண்ணுற பவர் இருக்குங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ்க்கு அவ்வளோ நல்லது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனாலையோ என்னமோ கடைகளெல்லாம் இது பெருசாக பார்க்க முடியறது இல்லைங்க. ரேராக எங்கேயாச்சும் பார்த்தா கூட அவ்வளோ நல்லாவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறது கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், இதுவும் நல்லா வந்திருக்கு. இன்னும் பூ மட்டும் வைக்க ஸ்டார்ட் ஆகலைங்க. அடுத்ததில் மிளகு தக்காளி கீரை வச்சுருக்கோங்க. சுக்கிட்டி கீரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. இந்த மிளகு தக்காளி பழத்தை வந்துட்டு அப்படியே சாப்பிட்லாங்க. அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணுக்குமே நல்லதுங்க. இதுவும் காலிஃப்ளவர் தான். இங்கே பாருங்களேன், லக்கிலி பூ வச்சிருச்சுங்க. இந்த கிளைமேட்டுக்கெல்லாம் இது வருமான்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டே பண்ணலை, பார்த்தா வந்துருச்சு. அவ்வளோ சந்தோஷம். அடுத்தது தக்காளி வச்சுருக்கோங்க. ஸோ இது சீட் வச்சு வச்சதுன்னா பாருங்களேன் எவ்வளோ தக்காளி இருக்குதுன்னு சொல்லிட்டு. தக்காளி விலை அதிகமாக இருக்கிறப்பெல்லாம் இதை பார்க்குறப்ப கண்ணுக்கு தங்க மாதிரியே தெரியுங்க. தக்காளி காயில் இது வரைக்கும் எந்த டிஷ்ஷும் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ரெசிபி ஷேர் பண்ணுங்கள். இது பச்சை மிளகாங்க, நீல பச்சை மிளகா. இது அவ்வளோ ஸ்பைஸியாக இருக்குங்க. நாங்கள் கடையில் வாங்குகிற அளவுக்கு அந்த மெஷர்மெண்ட்லேயே இதை எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணோம். பார்த்தா அவ்வளோ காரம் இருந்துச்சு இதில். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேரலில் வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கோம். இது சிவப்பு கலர் வாட்டர் ஆப்பிள். ஸோ இது கூட நம்ம சத்துக்காக வீட்டோட அந்த வேஸ்டேஜஸ் எல்லாம் போடுவோம். அதிலிருந்து வந்த தக்காளி தான் பாருங்கள் இது. ஸோ இதுலேயும் அவ்வளோ காய் இருக்குங்க.
அடுத்தது கொத்தமல்லிங்க. ஸோ இதோட பார்த்திங்கன்னா எப்போயோ போட்ட சீட்லேருந்து பீட்ரூட்டும் வந்துருந்துச்சு. ரெண்டு பீட்ரூட் வந்திருக்கு. அதில் ஒன்று மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியவே தெரியுதுங்க. இங்கே பாருங்களேன். மீதி கொத்தமல்லியில் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு ஈல்டு எடுத்துட்டோம் நாங்கள். ஸோ இதோட வந்துட்டு இதையும் எடுத்துகிட்டு பீட்ரூட்டும் எடுத்ததுக்கப்புறமா வேறு ஏதாச்சும் போடணும். இது பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் உங்களுக்கு. ஸோ நிறைய கத்திரிக்காய் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதில் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பழுக்க விட்டுட்டோம். ஸோ விதைக்கு ஏதாச்சும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் சாம்பாரும் காரக்குழம்பும் ட்ரை பண்ணோம். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி, மொசாம்பின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அதான். இதில் சீக்கிரமாகவே உங்களுக்கு காய் வச்சிருச்சுங்க. ரெண்டு காய் உங்களுக்கு வச்சுருக்கு. ஸோ ஆனால் இது பெருசாகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே பெருசாகிட்ருக்கு. நீங்கள் நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். புடலங்காய் கொடியோடு நாங்கள் வந்துட்டு பாவக்காய் பீக்கங்காய் படர விட்டுருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் வந்துட்டு ஒரு காய் வந்துட்டு பிடிச்சிருச்சுங்க. அது நல்லாவே வந்திருக்கு. அடுத்தது டர்னிப்பும் நூல்கோலும் ட்ரை பண்ணோம். டர்னிப் சரியாக வரல, பட் நூல்கோல் ஒரு ரெண்டு காய் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுங்க.